வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, தங்கவேல் முருகனுக்கு. சகோதரர்களே, ரொம்ப நாளைக்கு பிறகு திருப்பரங்குன்றம் வந்திருக்கிறோம். என்னுடைய வெற்றிவேல் யாத்திரை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தமிழகம் முழுவதும் பாரதிய ஜனதா கட்சி சார்பில் வெற்றிவேல் யாத்திரை நடத்தப்பட்டது. இந்த வெற்றிவேல் யாத்திரையினுடைய ஒரு பகுதியாக ஆறு முருகப்பெருமான் இருக்கின்ற படை படை வீட்டுக்கும் போவதாக தீர்மானித்து அப்பொழுது நான் திருப்பரங்குன்றம் வந்து இங்கு முருகப்பெருமானை வேண்டிக் கொண்டு சென்றிருக்கின்றோம்.
உள்ள போயிருங்க. தட்டி விடுங்க.
இன்றைக்கு ஆறு படை வீடுகள்ல முதல் படை வீடாக திருப்பரங்குன்றம் முருகப்பெருமானை தரிசித்துவிட்டு நானும் மரியாதைக்குரிய திரு காடேஸ்வர சுப்பிரமணியஜி அவர்களும் எங்களுடைய நிர்வாகிகள் எல்லாம் கலந்து கொண்டு இன்றைக்கு தரிசித்துவிட்டு மலை மேல இருக்கிற திருப்பரங்குன்றம் மலை மேல இருக்கிற காசி விஸ்வநாதரையும் மேல போய் தரிசிக்க இருக்கிறேன். இது கொஞ்ச நேரத்தில் முடிச்சுட்டு மேல போய் தரிசனம் செஞ்சுட்டு இப்போ வரலான்னு இருக்கிறோம். உங்களுக்கு தெரியும், சமீப காலமாக இங்கு நடந்த விஷயங்கள், விரும்பத்தகாத விஷயங்கள்ல மக்களுடைய, குறிப்பாக பெரும்பான்மையான மக்களுடைய, இந்து மக்களுடைய மனதை புண்படுத்தும் விதமாக இந்து வழிபாட்டு உரிமை, குறிப்பாக சைவ வழிபாடு, முருக வழிபாடு செய்கின்ற இடங்கள்ல இந்த பகுதியில விரும்பத்தகாத சம்பவங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். தமிழக அரசாங்கம் அவர்கள் மேல கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். உங்களுக்கு எல்லாம் தெரியும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுலேயே பிரிவி கவுன்சில்ல, அப்போ அந்த பிரிவி கவுன்சிலுடைய நீதிமன்றத்திலேயே இந்த ஒட்டுமொத்த முலை மொத்த மலையும் மொத்தம் முப்பத்தி மூணு சென்ட் தவிர ஒட்டுமொத்த மலையும் முருகப்பெருமானுக்கே சொந்தம் என்று தீர்ப்பளிக்கப்பட்டிருக்கிறது. ஆனா அதை மீறி இந்த தீர்ப்புக்கு மாறாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல ரெவன்யூ டாக்குமெண்ட்ஸ்ல திடீரென அந்த யூடிஆர் பதிவுல இந்த மலை தமிழ்நாடு அரசாங்கம் தன்னுடைய ரெவன்யூ டாக்குமெண்ட்ல சிக்கந்தர் மலை என்று தவறாக குறிப்பிட்டிருக்கிறார்கள். வருவாய்த்துறை ஆவணங்கள்ல பாத்தீங்கன்னா திருப்பரங்குன்றம் என்றே இருக்க வேண்டும், மலை என்றுதான் இருக்க வேண்டும், ஆனால் மாறாக கொடுத்திருக்கிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுல நடந்த நீதிமன்றத்தினுடைய ஒரு தீர்ப்புல மலையில உச்சியில முப்பது ஆண்டுகளாக இந்து சமுதாயத்தின் மேல மலை உச்சியில கார்த்திகை தீபம் ஏற்றணும்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனா அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு ஜட்ஜ்மெண்ட்ல ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காங்க, இந்து சமய அறநிலையத்துறை மலை மேல கார்த்திகை தீபம் ஏற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிற அந்த உயர்நீதிமன்ற ஆணையை, நீதிமன்ற ஆணையை இந்து அறநிலையத்துறை மதித்து மலை உச்சியில, திருப்பரங்குன்றம் மலை உச்சியில கார்த்திகை தீபத்தை ஏற்ற உடனடியாக முன்வர வேண்டும். தமிழகம் முழுவதும் இருக்கின்ற, உலகம் முழுவதும் இருக்கின்ற தமிழ் மக்கள் சார்பாக, முருகபெருமானை வழிபடுகின்ற முருக பக்தர்கள் சார்பாக இந்த கோரிக்கையை நான் வைக்கின்றேன். உடனடியாக இந்து அறநிலைத்துறை நம்மளுடைய திருப்பரங்குன்றம் மலை மேல, மலை உச்சியில கார்த்திகை தீபத்தை ஏற்றுவதற்கு அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்க வேண்டும். அதே போல பாத்தீங்கன்னா இந்த கோயில் வந்து ஒரு சைவ திருத்தலம். நம்ம தெரியும், நம்ம ஊர்கள்ல கருப்பனார் வேண்டுறோம், கருப்பனாருக்கு நம்ம வந்து பலியிடுதல் நம்ம பண்றோம். அதே மாதிரி மதுரை வீரன் சாமிகள் வேண்டும் போது அங்க பலியிடுறோம். அது வந்து நாம இந்த கிராமத்தை காக்கின்ற கா கோயில்கள்ல காவல் தெய்வங்களை போற்றும் விதமாக நாம் கொண்டாடும் பொழுது அங்கு நாம் பலியிடுகின்ற வழக்கம் நம்மளுடைய இந்து சமுதாயத்துல காலங்காலமாக நாம் போற்றிக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் எந்த ஒரு முருக பெருமான் இருக்கின்ற இடத்திலேயோ அல்லது ஒரு சைவ பெரும் வைணவ தலத்திலேயோ அல்லது ஒரு சைவ தலத்திலேயோ இந்த பலியிடுகின்ற சம்பவம் வந்து எங்கேயுமே கிடையாது. அப்படி இருக்கின்ற போது நாம திருப்பரங்குன்ற மலை மேல ஒரு விரும்பத்தகாத சம்பவங்களை நடத்த முன் வந்திருந்தால் அல்லது நடத்தியவர்களை அவர்களை உடனடியாக தமிழ்நாடு அரசாங்கம் காவல்துறையானது அவர்கள் மேல நடவடிக்கை எடுத்து அவர்களை வந்து கைது செய்யப்பட வேண்டும். இங்கு இருக்கின்ற மக்கள் அமைதியான மக்கள், அனைத்து தரப்பும் சகோதரர்களாக போற்றுக் கொண்டிருக்கின்ற நாம் அனைவரும் சகோதரர்கள். இங்கு இருக்கின்ற பொழுது நாம் யாருடைய மனதையும் புண்படுத்த கூடாமல், ஏன்னா பெரும்பான்மையான மக்கள் இந்து சமுதாயத்தை மக்கள், அவர்கள் வந்து அவர்களுடைய வழிபாட்டு உரிமை, என்னுடைய வழிபாட்டு உரிமையை என்னுடைய வழிபாட்டு உரிமை காலங்காலமாக சைவ தலங்களிலோ அல்லது வைணவ தலங்களிலோ பலியிடுவது என்பது நடைமுறையில எங்கேயுமே கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது இங்கு அந்த அதை வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு அந்த ஒரு முயற்சியை செய்தவர்கள் மீது தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் காவல்துறை. இதை நாங்கள் எங்களுடைய முருக பக்தர்கள் சார்பாக தமிழ்நாடு முழுவதும் நாம ஏற்கனவே வலியுறுத்தி ஒரு மிகப்பெரிய பேரணி எல்லாம் கூட இங்கே நடத்தி நம்மளுடைய Hindu Munnani மாநில தலைவர் அவர்கள் தலைமையில் அவரெல்லாம் கூட கைது செய்யப்பட்டு எங்களுடைய தலைவர்கள்லாம் வீடுகளிலேயே கைது செய்யப்பட்ட சம்பவங்கள்லாம் மிகவும் வன்மையாக கண்டிக்கத்தக்கது. ஆகையால் நல்ல சமூக நல்லிணக்கத்தை ஏற்படுத்தும் விதமாக நாம் எங்களுடைய பகுதி, நாம் என்னுடைய வழிபாட்டு முறை, என்னுடைய வழிபாட்டு உரிமை, என்னுடைய சென்டிமெண்ட்டை யாரும் அவமதிப்பதோ அல்லது அதை மீறுவதையோ எந்த நேரத்திலையும் அனுமதிக்க முடியாது. அதனால நாம் இந்த பகுதியில நம்மளுடைய வழக்கம் என்ன, நம்மளுடைய நடைமுறை என்ன, அதை அனைவரும்
எண்பத்தி நாலுல வந்து ஈவிஆர் சட்டம் அறிவிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து தொடர்ந்து பல்வேறு போராட்டங்கள் இருக்கு. அது வந்து கோர்ட்ல வந்து சிக்கல்கள் தலையிட்டு
இதுதான் நாம தொடர்ந்து நடவடிக்கை எடுத்துக்கொண்டிருக்கிறோம். இனிமேல் நம்மளுடைய Hindu Munnani சார்பில் அதுக்கான அனைத்து நடவடிக்கைகளும் நம்மளுடைய மாநில தலைவர் அவர்கள் இருக்கிறார்கள். தொடர்ந்து அவங்க போராடி கொண்ட மக்கள் மன்றத்திலும் சரி, நீதிமன்றங்களிலும் சரி தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறோம். நம்மளுடைய உரிமை, அந்த உரிமையை பாதுகாப்பதற்கு அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கும்.
தேசிய பொதுத்துறையில வந்து.